அனைவருக்கும் வணக்கம் கும்பம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெறுவதற்கும் பிரதோஷம் மூலமாக எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறேங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடிங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் அது மட்டும்பது நீங்க நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்துல வந்து கும்பம் ராசி சதிம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க இப்போ பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் கும்பம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலப்புருஷ தத்துவப்படி நீங்கள் எக்ஸாக்டாக பத்தா பதினோராது ராசியாக வருவீங்க மேலும் சிற ராசிகளில் ஒரு ராசி கும்பம் ராசிங்க மற்றும் காற்று தத்துவ ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க மற்றும் சதீம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாத்தத்து நண்பர்களுமே நிரந்தரமாக நம்மளுடைய கும்பம் ராசி கூட தான் பொருந்துவிங்க ஸோ இந்த நாள் பிரதோஷம் அப்படின்றது வந்து ஒன்பது ஒன்று நம்மளுடைய ரொம்பவே உகந்த ஒரு அற்புதமான நாள் கூடிய காரணத்தினால உங்களுக்கு நேரம் கிடைச்சது அப்படின்னா நீங்க இந்த பிரதோஷம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து காலையிலே போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து நல்ல ஆசைகள் நிறைவேறாத ஒரு கூட அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்க உங்களுக்கு நிறைவேறாத நல்ல விஷயத்த பத்தி நினைச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த விஷயத்த பத்தி நினைச்சிட்டு வாங்க எந்த நல்ல விஷயம் உங்களுக்கு நட இந்த முடிக்கிற வரைக்கும் நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லக்கூடாதுங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னா அந்த விஷயம் நடக்காமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது ஸோ நீங்கள் வந்து நடக்க வேண்டிய நல்ல விஷயத்த மனதில் நினைச்சுக்கிட்டு சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனா வந்து ஒரு அற்புதமான நல்ல விஷயம் உங்களுக்கு கை கொடுவதற்கு இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நான்கு ஒரு நல்ல தேதியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போது சதயம் நட்சத்திர நண்பர்களால் வந்து ஏழு சொன்னியோடைய இரண்டாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய சனி காலத்தில் இருக்கீங்க என்ன தான் இந்த காலக்கட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாலும் எந்த காரணத்து கொண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது கண்டிப்பாகவே இல்லைங்க இதற்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சிவபெருமான வழிபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கெடு நிச்சயமாக நடக்காது அப்படின்றது வந்து உண்மைங்க ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த ஒன்பதாம் தேதி மட்டும் அல்லாது திங்கட்கிழமையும் காலையிலோ அல்லது மாலையிலோ போயிட்டு சிவபெருமான் மற்றும் அம்மன் வாங்கிட்டு வாங்க இன்கேஸ் உங்களுடைய வீட்டில் அருகில் வந்து சிவபெருமான் கோவில் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்க செய்ய வேண்டிய விஷயம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் கோயிலுக்கு ரெகுலராக வந்து ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிவிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த நாள் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல உகந்த நாட்களாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கைகூடும் அப்படின்ற உறுதியாகவே நம்மளால் வந்து மேலும் வந்து தற்சமயம் உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க ஒரு சில நண்பர்கள் வந்து இந்த நாளில் வந்து கடன் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அதாவது உங்களுடைய முன்னேற்றத்திற்காகவோ அல்லது உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்காகவோ அல்லது வந்து நீங்க வந்து லோன் கட்ட முடியாத சுச்சுவேஷனால உங்களுடைய நண்பர்களிடையோ அல்லது உறவினர்களிடையோ கடன் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு ஆனாலும் நீங்க கடன் தொகை வாங்குவதற்கு முன்னாடி ஒன்னுக்கு ரெண்டு வாட்டி கிளியரா யோசிச்சிட்டு அதற்கப்புறமா கடன் தொகையை வாங்கினீங்க அப்படின்னா உங்களால் அந்த கடன் தொகையை வந்து கண்டிப்பாக திருப்பி செலுத்த முடியும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்ல முடியும் நண்பர்களே இல்லை நீங்க அது யோசிக்காமல் இமீடியா வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் நீங்க சொன்ன டைம்ல அந்த கடன் தொகையை வந்து திருப்பி செலுத்துவதற்கு கொஞ்சம் காலத்தாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ கடன் விஷயத்தில் அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற எண்ணல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு அற்புதமான நல்ல சிறந்த நாளாக வந்து நம்மளுடைய கும்பம் ராசி சாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே பொதுவாக வந்து இரண்டாவது வீட்டில் வந்து தீய கிரகம் எதனா இருந்தது அப்படின்னாலே அது வந்து நம்மளுடைய ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க ஸோ இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய உடன்பிறப்புகளோடையோ அல்லது வந்து உங்களுடைய மனைவியிடையோ அல்லது உங்களுடைய தாய் மற்றும் தந்தையுடன் ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையற்ற கருத்து முதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனத அமைதிப்பட்டுக்கிட்டு இன்கேஸ் உங்களுடைய வீட்டில் இருக்கவங்க வந்து என்ன ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த விஷயம் பிடிக்கல அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் எந்தளவுக்கு விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆல்ரெடி கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்திருப்பீங்க இல்லைங்களா அந்த கடவுள வழிபாடு பண்ணிட்டு வந்தக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க சோ உங்களுக்கு முன்கோபம் அப்படின்றது வராமல் இருப்பதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நல்ல உகந்த நாளாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து இப்போ உங்களுக்கு கேத்து வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் சாணம் கடன் சனம் மற்றும் வம்பு வழக்கு சாணத்துல அமர்ந்துகிட்டு அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாது உதாரணத்துக்கு ஒரு சில நண்பர்கள் வந்து மார்க்கெட்டிங் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்க வந்து டயத்துக்கு கரெக்டா சாப்பிடாமையோ அல்லது வந்து அதே சமயம் இப்ப வந்து மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க மெடிசன் ரெகுலராக எடுத்துக்காம இருந்தீங்க அப்படின்னாலும் இதனால எங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க ஸோ எந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய ஹெல்த்ல வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் ஒரு நல்ல சிறந்த நாளாக நம்மளுடைய கும்பம் ராசி சதீவம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அதாவது அஜீர்ண கோளாறு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடிச்சிட்டு டெய்லியுமே வந்து அதே சமயம் நீங்கள் எந்த அளவுக்கு ஃபுட்டில் கண்ட்ரோலாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல சிறந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ரொம்பவே மன ஒருத்தோட இருக்கீங்க சனீஸ்வரர் வந்து உங்களுடைய தலையில அமர்ந்திருக்கார் அப்படின்ட்டு ஆமாங்க ஜென்ம சனி அப்படின்றது வந்து கொஞ்சம் பாதிப்புக்குள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை தான் ஆனாலும் கூட எல்லாருக்குமே கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு வந்து என்ன தசை நடக்குது என்ன புக்தி நடக்குதோ அதனை பேஸ் பண்ணி தான் இந்த ஏழரை சனியுடைய இரண்டாவது சுற்றும் சொல்லக்கூடிய ஜென்ம சனியுடைய தாக்கம் இருக்குமே தவிர மற்றபடி வந்து பொதுவாக எல்லாருக்குமே பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது சரிங்களா இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து ஒரு சிலருடைய ஆக்டிவிட்டீஸ்னால உங்களுக்கு வந்து முன்கோபம் சற்று அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்தளவுக்கு வந்து உங்களுடைய மனதை கட்டுப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலன்ட்டை விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஒன்பதாம் தேதி பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கின்ற அனைத்து நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே சாதகமாக நடப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் பணத்தை வந்து முதலீடு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க என்னுடைய சின்ன விண்ணப்பம் என்ன அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களோ அந்த பிஸ்னஸ் பற்றி உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரியும் அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு லாஸ் கண்டிப்பாக ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் தெரியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து புதிய பிஸ்னஸில் பணத்தை முதலீடு பண்ணுங்கள் இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து இப்போ உங்களுடைய பணத்தை வந்து எதுலையுமே இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் உங்களுக்கு நிதி இழப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி வந்து ஒரு அற்புதமான தேதியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இந்த தேதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ வந்து உங்ககிட்ட வந்து கடன் தொகை கேட்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கடன் தொகை மற்றவங்களுக்கு தரீங்களோ அளவுக்கு வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க ஏன்னால் நீங்கள் கொடுத்த பணம் வந்து உங்களுக்கு திருப்பி கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இதனாலேயே ஒரு சில நண்பர்களுக்கு கொஞ்சம் மனதில் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது ஸோ எந்தளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் பண விஷயத்தில் உஷாராக இருக்கீங்களோ அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து ஒரு நல்ல தேதியாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்போ சீனியர் இருந்தீங்க உங்களுடைய ஹெல்த்தில் வந்து ரொம்பவே அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க ஒரு சில சீனியர் வந்து உங்களுக்கு வந்து பிபி சுகர் இது எல்லாமே வந்து கண்ட்ரோலாக இருக்கும் மேலும் ஒரு சிலருக்கு வந்து பிபி சுகர் இதெல்லாம் கண்ட்ரோலில் இல்லாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க இன்கேஸ் இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு பிபி சுகர்லாம் கண்ட்ரோலில் எல்லாமே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி கரெக்டான மெடிசன் வந்து எடுத்துக்கிட்டு வந்துட்டு பிளஸ் அதுக்கு தகுந்த மாதிரி உடற்பயிற்சி ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக பயப்பட வேண்டிய அவசியம் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக கிடையாது அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லாங்க மேலும் உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் ஸோ அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் வந்து டயட் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணுங்கள் அதே சமயம் வந்து நீங்கள் எல்லா நாளும் காலையிலும் மற்றும் மாலையிலும் ரெகுலராக வந்து உடற்பயிற்சி பண்ணுங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுடைய உடல்நிலை பொறுத்தவரைக்கும் மிக சிறம் சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்போது உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய சாணமான வெற்றி சாணமான உதய சாந்திரா நம்மளுடைய குருபகவான் அமர்ந்துக்கிட்டு இருக்காருங்க எப்போவுமே உபஜய சாணங்களை வந்து பாவ கிரகங்களோ அல்லது சர்ப்ப கிரகங்களோ இருந்தாங்க அப்படின்னா நம்ம எதிர்பார்த்ததோட சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இப்போ உங்களுக்கு சுபர் கிரகமான குரு பகவான் இந்த இடத்துல போயிட்டு மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டார் பட் ஸ்டில் இருந்தாலும் குரு வந்து ஒரு முழு சுபர் அப்படின்னக்கூடிய காரணத்தினால தான் இருக்கின்ற இடத்தோடைய தான் பார்க்கின்ற இடங்களுக்கு பலம் அதிகம் அப்படின்றது நம்ம எல்லா மே நல்லா தெரியுங்க குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலருந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம் கலசலஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் சாணத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து அவ்வப்போது சிறுதளவு கருத்து முதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட நீங்கள் அமைதியாக உட்காந்து பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் ஏற்பட்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய பொறுத்த பொறுத்தவரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோமா வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த தேதியிலிருந்து உங்களுடைய ஃபியூச்சர் வந்து நல்லபடியாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காம போது வந்து சிறிதளவில் கருத்து முதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க ஸோ நீங்கள் வந்து எந்த உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து முதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னில் அன்னிலருந்து உங்களுடைய ஃபேமிலி லைஃப் வந்து ரொம்பவே மிக சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் வாய்ப்பு வந்து மிக அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து திருமண தடை நாள் இருந்திருக்கீங்க சரி எங்களுக்கு திருமண வயதை வந்து தாண்டி வந்துட்டோங்க இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கொடுல திருமணம் கை கொடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு தகுந்த மாதிரி திருமணம் வந்து ரொம்பவே சீக்கிரத்தில் கை கொடுவதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான ஆரம்ப நாளாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான் இருக்கின்ற இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய சாணம் மற்றும் தந்தை சாந்த பார்த்துக்கிட்டு இருக்காருங்க ஸோ இதன் காரணமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்து திருமண தடை விலகிட்டு உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வாய்ப்பும் இந்த ஒன்பதாம் தேதி வந்து ஒரு நல்ல தேதியாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும் நண்பர்களே மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய

இந்த கோச்சார ரீதியான பொது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க இந்த பதவி பார்த்தமைக்கு நன்றி மிக்க நன்றிங்க நன்றி வணக்கம் கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களே தேங்க்யூ